அசல் நாற்பத்தி ஆறாயிரம் வந்து ஒரு வருஷம் ஒன்பது மாதம் கழிச்சு வந்து தனி வட்டி விகிதத்தில் என்னவா மாறுது? ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதாக மாறுது. அதாவது இதில் அசலும் இருக்குது, வட்டியும் சேர்ந்தது. எனில் வட்டி வீதம் வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இந்த கொஸ்டின் பேப்பரை மற்ற சம்ஸ் பார்க்கணும், டிஸ்கிரிப்ஷனுக்கு ப்ளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு வருஷம் ஒன்பது மாதம் கழித்து என்ன அமௌண்ட் நமக்கு கிடைக்குது? இந்த அமௌண்ட் கிடைக்குது. சரிங்களா? இதில் என்ன இருக்குது? வட்டியும் அசலும் சேர்ந்துருக்கு. அசல் மட்டும் எவ்வளவு? நாற்பத்தி ஆறாயிரம். அப்போ இது ரெண்டுத்துக்கு கழிச்சு நமக்கு என்ன கிடைக்குன்னா வட்டி மட்டும் கிடச்சிரும். புரியுதா உங்களுக்கு? இதில் அசலும் வட்டியாக இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அசலை மட்டும் கழிச்சா நமக்கு என்ன கிடச்சிரும், இந்த வட்டி மட்டும் நமக்கு கிடச்சிரும். சரிங்களா? இப்போ வந்து பிஎன்ஆர்பி ஹண்ட்ரடில் சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். simple interest வந்து எவ்வளவு? ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது ஈக்குவல் டு பிரின்சிபல் அமௌண்ட்டு நாற்பத்தி ஆறாயிரம் இன்ட்டு எண்ணெய் வந்து கேள்வி என்ன கொடுத்துக்கிறாங்க, ஒரு வருஷம் அப்புறம் ஒன்பது மாதம். சரிங்களா? இதை வந்து மொத்தமாக மாதத்தில் மாற்றிக்கலாம். அப்போ என்ன வரும், இங்கே ஒரு பன்னெண்டு மாதம், இங்கே ஒரு ஒன்பது மாதம் ஆட் பண்ணினா வரும் மொத்தமாக இருபத்தோரு மாதம். இந்த மாதிரி இருபத்தொன்று நம்ம மாதமாக போடும்போது கீழே வந்து பன்னெண்டுன்னு போடணும். அதாவது மாதத்தை வந்து வருஷத்துக்கு மாற்றுறது நம்ம என்ன பண்ணோம், டுவெல்லால் டிவைட் பண்ணணும். சரிங்களா? அந்த ஃபார்முலா எப்பவுமே வருஷத்துக்கு தான் போடணும். நம்ம மாதத்தில் நீங்கள் எது மாதத்தில் எது போட்டாலும் சரி கீழே வந்து டிவைடில் வந்து டுவெல் போடணும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து பன்னெண்டு மாதம் இல்லையா, பன்னெண்டால் டிவைட் பண்ணால் நம்ம வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணுற மாதிரி. சப்போஸ் டேஸில் வந்து நம்ம போடுற மாதிரி இருந்ததுன்னா, இப்போ எழுபத்தி மூணு டேஸ் போடுற மாதிரி இருந்தால் இங்கே ஃபார்முலாவில் பன்னெண்டுக்கு பதில் நம்ம என்ன சேர்த்துக்கணும்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள், ஓகேவா, நாலு போட்டிங்கன்னா எத்தனை நாளோ டிவைட் பண்ணி வருஷத்துக்கு மாற்றுற மாதிரி. சரிங்களா? நம்ம வந்து மாதம் பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணணும், கீழே வந்து பன்னெண்டுன்னு சேர்த்துக்கணும், இன்ட்டு ஆறு அதான் நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணலாம், ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அப்புறம் வந்து இதை த்ரீ டேபிள் ஆச்சுன்னா இங்கே செவன் வரும். இந்த டுவெல் வந்து என்ன வரும், ஃபோர் டைம்ஸ் வரும். அப்போ இந்த ஃபோரை வச்சு ஃபோர் சிக்ஸ்டி ஆச்சுன்னா நூற்றி பதினஞ்சு கிடைக்கும். அடுத்தது வந்து நம்ம அப்படியே கூட அடிக்கலாம், இல்லைன்னா ஆறு மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது இந்த பக்கம் இது வந்து என்ன வரும், நூற்றி பதினஞ்சு ஏழு வந்து கீழே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது வந்து செவன் டேபிளே அடிக்கலாம். நைன் டைம்னா வரும் சிக்ஸ்டி த்ரீ, மிச்சம் ஒன்று இருக்கும், பக்கத்தில் நாலு இருக்கா, பதினாலு வந்து ரெண்டு முறை. அப்புறம் இந்த ஜீரோ வந்து அப்படியே போட்டுருங்க. இது வந்து நூற்றி பதினஞ்சில் அடிக்கணும். டேரெக்டாக ஃபைவ் டேபிள் வச்சுன்னா கீழே இருபத்தி மூணு வரும், மேலே வந்து என்ன வரும்னா நூற்றி எண்பத்தி நாலு வரும். சரிங்களா? ஃபைவ் டேபிள் வச்சிங்கன்னா அடுத்தது வந்து இப்போ டுவெண்ட்டி த்ரீ வந்து ப்ரைம் நம்பர்னால நம்ம டேரெக்டாக அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ டுவெண்ட்டி த்ரீ கூட நான் பேருக்குன்னா நூற்றி எண்பத்தி நாலு வரும்னா நீ கடைசி நம்பரை பார்த்தாலே சொல்லிடலாம். இந்த கடைசி நம்பர் மட்டும் பாருங்கள், மூணு கூட என்ன பெருக்குன்னா நாலில் முடிகிற நம்பர் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு. சரிங்களா? மூணு இன்ட்டு எட்டு தான் அது இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி மூணு கூட எட்டு பெருக்கி பாருங்கள் வருதான்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலு வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? அப்போ டுவெண்ட்டி த்ரீ டேபிள் ஆச்சுன்னா எட்டு முறை. இப்போ ஆன்சர் வந்து இது எட்டு. இல்லை உங்களுக்கு எட்டுன்னு கரெக்டாக தெரிலன்னா நீங்கள் ஆப்ஷன் வச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இருபத்தி மூணு இன்ட்டு எதை பெருக்குனா நாலு முடிகிற நம்பர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. இல்லை எது வரும், இது மட்டும்தான் வரும். அதை வச்சு கூட நம்ம சொல்லிடலாம்.
சரி, ஓகே, இதுக்கு ஆன்சர் என்னது? எட்டு சதவீதம் தான் ஆன்சரு. இந்த கொஸ்டின் பேப்பரோட மற்ற சம்ஸ் பார்க்கணும், டிஸ்கிரிப்ஷனுக்கு ப்ளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள்.